தற்போதைய அண்மை செய்தி, பிரதமர் narendra modi உடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். டெல்லியில் பிரதமர் narendra modi உடன் பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில் பிரதமர் narendra modi உடன் பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. இந்த சந்திப்பு தற்போது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. டெல்லியில் பிரதமர் narendra modi உடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அஜித் தோவல் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. நேற்றைக்கே பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரதமர் narendra modi உடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் தற்போது பிரதமர் narendra modi உடன் பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. டெல்லியில் பிரதமர் narendra modi உடன் பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் தோவல் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் தோவல் பிரதமர் narendra modi உடன் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. இந்த சந்திப்பு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது? அது தொடர்பான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
இது பாகிஸ்தான் இந்தியா இந்த மோதல் தொடங்கி மூன்று நாட்கள் ஆகின்ற சூழ்நிலையில் இது தொடங்கிய நாளிலிருந்தே கிட்டத்தட்ட பிரதமர் narendra modi தன்னுடைய பல்வேறு அலுவல்களையும் அவர் ஒத்தி வைத்துவிட்டு ரத்து செய்துவிட்டு தொடர்ந்து இந்த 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 போர் தொடர்பான விவரங்களை தொடர்ந்து அவர் கண்காணித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க பார்த்து பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் அவர் ஒவ்வொரு நாளும் குறிப்பாக ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றார். அவரை மத்திய மத்திய அமைச்சர்கள் சந்தித்து ஆலோசனை மேற்கொள்கின்றார்கள். அதுபோல பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சந்தித்து அவருடைய ஆலோசனை மேற்கொண்டார்கள். நேற்றும் கூட ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகள், ராணுவ பாதுகாப்பு அதிகாரிகள் பிரதமரை சந்தித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஸோ இது போன்று தினம்தோறும் பிரதமர் narendra modi பல்வேறு கட்ட ஆலோசனைகளை மேற்கொண்டு வருகின்றார். இந்த தாக்குதலை எப்படி கையாள்வது, இந்த விவகாரத்தை எப்படி கையாள்வது என்பது தொடர்பாக அடுத்தடுத்த நடவடிக்கைகள் விரைந்து மேற்கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கின்றது. என்றால் இது தற்பொழுது இது இந்த எவ்வளவு நாளுக்கு நீடிக்கும், அதனை எப்படி முடிவு கொண்டு வர வேண்டும் என்பது தொடர்பாக நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. பாகிஸ்தானுடன் உரையாடல் தொடங்குவது தொடர்பாக முடிவு எடுக்கப்படுமா என்பது தொடர்பாக பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. அந்த நிலையில் தான் தற்பொழுது பிரதமர் narendra modi இந்த சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் இன்னொரு பத்து பதினைந்து நிமிடங்களில் மீண்டும் இந்திய பாதுகாப்பு துறை அதிகாரிகளும் அதுபோல ராணுவ படை இந்திய படை வீரர்களும் அதிகாரிகளும் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் மீண்டும் இந்த Operation Sindoor தொடர்பான விளக்கம் அளிக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டு தினங்களாக இந்த முழு அளவிலான இந்த இரவு தினங்களில் நடைபெற்ற அந்த பாகிஸ்தான் இந்திய மோதல் தொடர்பான விவரங்களை இரண்டு தினங்களாக அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதுபோல இன்றைய தினமும் இன்னும் சற்று நேரத்தில் பத்து முப்பது மணி அளவில் மீண்டும் இந்த Operation Sindoor நடவடிக்கையில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன, என்ன மாதிரியான இலக்குகள் பாகிஸ்தானில் குறிவைத்து அளிக்கப்பட்டிருக்கின்றன, இதில் பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான இடையூறுகள் ஏற்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பான அதனை நிவர்த்தி செய்ய பொதுமக்களுக்கு பாதுகாப்பு, அவர்களுடைய பொதுமக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன, இன்னும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பான அந்த அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தான் பிரதமரும் தற்பொழுது ஆலோசனை மேற்கொண்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் நாம் பார்த்தது போல இந்திய பாதுகாப்புத்துறை பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் அதுபோல வெளியுறவுத்துறை அதிகாரிகளும் தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் சந்தித்து மீண்டும் இந்த Operation Sindoor நடவடிக்கையின் முன்னேற்றம் தொடர்பாக அவர்கள் விவரிக்க இருக்கின்றார்கள்.
ஆண்டன், தற்போது இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாகிஸ்தானுடைய தாக்குதலை நாம் தற்போது தடுத்து வருவது மட்டுமே நடைபெற்றுக் கொண்டிருக்கும். தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஆண்டன்.